Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. வேலூர் ஆதரவற்ற நிலையில் இருந்த இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சடலத்தை நல்லடக்கம் செய்த சமூக சேவகர் மணிமாறன். வேலூர் மாவட்டம் வேலூர் பாலாற்றில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் சாலையோரம் இருந்த ஒரு வயதான முதியவர் மற்றும் ஒரு வயதான மூதாட்டி ஆகியோரின் உடல்கள் யாரும் உரிமை கோராத நிலையில் வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்த இரண்டு உடல்களையும் காவல்துறையின் அனுமதியை பெற்று திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த சமூக சேவகர் மணிமாறன் இன்று வேலூர் பாலாற்றில் உள்ள மயானத்தில் அவர் சொந்த செலவில் மலர்களை தூவி முறைப்படி நல்லடக்கம் செய்தார். இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடையும் வழிபாடுகள் செய்யப்பட்டது. சமூக சேவகர் மணிமாறன் இதுவரையில் மொத்தம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆதரவற்ற உடல்களை நல்லடக்கம் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கொரோனா காலங்களில் இவர் ஆதரவற்ற உடல்களை தொடர்ந்து நல்லடக்கம் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. வேலூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் ஆர் ஜே சுரேஷ்.
அந்த பூ எடுத்துன்னு
சார்
நேரம்
அப்படியாண்ணா?
இப்போ போ.
இதில் போடுறது தான்.
அதுதான் பிச்சு வச்சேன் முதல்ல. நீங்களே நிற்காதீங்கம்மா. இப்போ நூறு கிலோ லூஸில் வாங்கினாங்க. காய் இல்லை. ரொம்ப நாளைக்கு வராது பெரிய கேள்வி.
வாப்பா அப்படி.
விட்டு சார், நீ விடு போதும், விட்டுரு விட்டு விட்டுருங்க போதும். உடம்பு சரியில்லை வேறு.
இரு இரு இரு.
ம் உடம்பு சரியில்லை,
இந்த ஒரு நிமிஷம் பாருங்க.
உடம்பு சரியில்லை.
ம். அந்த மாதிரி தள்ளணும்.
ம்
அது விட்டு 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 எடுக்காத. விடு விடு விட்டு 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 போடு, கீழே போடு.
யார் சார்தா?
போட்டு இதுல போடு. ஏய், இந்த குயிலே போடியா.
சார் குயில போடா சார். அம்மா எங்களுக்கு தான் காலில் போடும். ஆமா, இன்னொரு முறை வெட்டும் போது நான் பாட்டில் எதுனா குத்துறதுக்கா?
போட்டுறா, சொல்கிறாங்க போட்டுறா, உங்களுக்கு போட்டு விட்டுரு.
அவன் கண்ணாடியாட போய் சேரணும்னு விதி இருக்கு.
ஆ மூணு போட்டுரு.
சார் சார்
ஆ
அண்ணா போய் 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 போய். ஏவா அந்த பூலாம் கடைசிப்பா, அந்த பூ எடு. அதான் முதல்ல. சார் விடு ஐயா, விடு. உதறு உதறு. நான் அடுக்கு இப்படி அடுக்கு விடு. அப்புறம் ஐயா எல்லாத்தையும் போட்டுருமா. உதறி விடு, உதறு. ஆ மேலே போங்க.
சரி சரி அப்படி நீ போட.
சைன் இப்படி வந்தா வேணா, இப்படி வா. அது எடுப்பா.
அப்படியே தலை அடிப்போ.
இப்படி வா, நான் இன்னாண்ட வா. அதை வச்சா ராமா அந்த இது இருக்காமா முதல்ல. இப்படி வேணா, இப்படி ராமா, இப்படிதான் அப்படியே இரு. ஐயா வாங்க ஐயா, போடுங்க ஐயா. உதறி விடு, கொஞ்சம் கொஞ்சம் உதறு.
மேலே இது ஃபுல்லாக இதுக்கு போடுங்க. அது அதுக்கு ஒன்று ம் போதும். அதுக்கு போடு, எடு போதும். இதுக்கு ஒன்றுக்கா கொட்டிட்டு அது அது எடு. அதெல்லாம் எடுத்து அடுக்குங்க. அந்த பச்சை இதெல்லாம் எடுத்து அடுக்கு. அது சுற்றி அதை சுற்றி வைங்க. அது கூட கையாது இதுல வை. அது லாஸ்ட் அது ஒரு ரெண்டு கல் தாங்க. கல் கல் ஐயா இந்தாங்க ஐயா.
வச்சிடாங்க போட்டாடு தெரியுதா பாரு.
இப்படி அது ஆ கீழே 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 போ. தள்ளி தள்ளி. பால் பால். ஐயா நீ அது கொஞ்சம் அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, அப்படியே இல்லை.
ஓகேண்ணா. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மணிமாறன், திருவண்ணாமலை மாவட்டம். கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளா சாலை ஓரம் இருக்கிற தொழுநோய் பாதிக்கப்பட்டவங்க, மனநல பாதிக்கப்பட்டவங்க, ஆதரவற்றவங்க இறந்த பிரசாதத்தை முறைப்படி காவல்துறை அனுமதி பெற்று நம்ம வந்து நல்லடக்க காரியங்கள் வந்து தமிழகம் முழுவதும் நம்ம வந்து நல்லடக்க காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் இறந்து சில மாதங்களா ஆகி உறவினர் உரிமை கோராத நிலையில காவல்துறை அனுமதி முறையா பெற்று டாக்டர்கிட்ட கொடுத்து இன்னைக்கு வந்து நம்ம வேலூர் பாலாறு மயான சுடுகாட்டில் வந்து அவங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் ஒரு மகனாக ஒரு வேலைக்காரனாக இருந்து அவங்களுக்கு நல்லடக்கம் செஞ்சு சீரும் சிறப்பமாக நாங்கள் நல்லடக்கம் பண்ணியிருந்தோம். இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா முக்கிய காரணம் என் தாய் தந்தை, இறைவன், ரெண்டாவது வந்து என் குரு, என் கூட இருக்க ராமண்ணன் அண்ணன் காவலர் ஐயா வந்து காவல்துறையில் பார்த்தீங்கன்னா உண்மையாக சொன்னால் நம்ம சொல்கிறோம் காவல்துறைன்னு, காவல்துறை எவ்வளோ கடுமையான வேலைன்னா அந்த கடுமையான வேலை கூட அந்த மக்களுக்காக எப்படி ஒரு தெய்வத்துக்கு காவல் தெய்வமாக நம்மளை வந்து காக்குதோ அந்த மாதிரி அவங்க நம்ம கூட காவல் தெய்வமாக இருந்து காவல்துறை இந்த நல்லடுக்க காரியங்களை தொடர்ந்து நம்ம கூட நம்ம ட்ராவல் பண்ணுறோம். நான் நம்மளும் அவங்களோட ட்ராவல் பண்ணோம், அவங்களும் நம்மளோட ட்ராவல் பண்ணுறாங்க. தமிழகம் முழுவதும் இருக்கிற காவல்துறைக்கு நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு காவல்துறை மாதிரி ஒரு ஒரு ஊருக்கு எல்லா தெய்வம் எப்படி நம்ம காவல் தெய்வம் சொல்கிறோமோ, நம்ம தமிழ்நாடு காவல் தெய்வம்னா அது காவல்துறை தான். அவங்களும் வந்து இறந்து மூணு நாலு மாதம் ஆகி உறவினரில் யாரும் இல்லை, தன்னுடைய குடும்பத்தில் ஒரு உறவினராக வந்து அண்ணன் வந்து கூட இருந்து பால் எல்லாமே பண்ணி கூட சப்போர்ட் பண்ணார். நம்ம ராமண்ணன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம கூட பத்து வருஷமாக நம்ம நம்ம அண்ணன் கூட பயணம் பண்ணியிருக்கோம். அவருக்கு வந்து இந்த வருடம் வந்து அவருக்கு ஒரு சைக்கிள் எடுத்து கொடுத்து அந்த சைக்கிள் வந்து நல்லடக்கம் காரியத்துக்காக அவர் ஊக்குவித்தோம். ஊக்குவித்து அவர் ஒரு சைக்கிள் எடுத்து கொடுத்து தே தேவையான அடிப்படை உதவியும் அண்ணனுக்கு நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். அதே போல் தமிழக முதல்வருக்கு ஒரு பணிவான கோரிக்கை வச்சுக்கிறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மயானத்தில் வேலை செய்கிற வெட்டியான்ற அரிச்சந்திரர்களுக்கு மாதந்தோறும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப ஒரு பயனாக இருக்கும், அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். இதை நான் ஒரு பணிவான கோரிக்கை தமிழக முதல்வருக்கு நான் பணிவான கோரிக்கை இதை வச்சுக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மயானத்திலே இருந்து அவங்க பிரசாத கூட இருந்து வாழ்ந்து அவங்க அதோட இருந்து இறந்துடுறாங்க. உண்மையான மக்கள் சேவகன் யாருன்னு பார்த்தா அவங்க அந்த சொல்கிற அந்த தோட்டின்னு சொல்கிற நம்பர் அவங்க நான் என்னுடைய இதில் அரிச்சந்தன்னு சொல்வேன். அந்த அரிச்சந்தனுக்கு தமிழக முதல்வர் இந்த நல் செய்தியும் இந்த நல்ல அறிவிப்பும் அறிவிச்சார்னா நான் மனதார சந்தோஷப்படுவேன். இந்த சந்தோஷம் வந்து அந்த ஆன்மாவும் சந்தோஷம் அடையும். அதே போல் அவர் மகளே இருக்கலாம் பார்த்தீங்களா, மாதந்தோறும் ரெண்டாயிரம் கொடுக்குறாரு. அதே மாதிரி இவங்க ஒரு குடும்பத்துக்கு தான் ஒரு ஒரு குடும்பத்துக்கு அந்த தோட்டியாக வேலை செய்கிறவங்க, அரிச்சந்தன் வேலை செய்கிறவங்களுக்கு அந்த தோட்டின்ற பேரை மாற்றி அரிச்சந்தனா மாற்றணும். அதே போல் அவங்க மாதந்தோறும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாருன்னா அவங்க குடும்பத்துக்கு அடிப்படை தேவையாக இருக்கும்னு நான் பணிவான கோரிக்கை வச்சுக்கிறேன். இந்த நல்லடக்க காரியங்களை என் கூட இருந்த நண்பர்கள் ராமண்ணன் ஐயா காவல்துறை மாவட்ட அளவில் எஸ்பி, கலெக்டர் இவங்க எல்லாம் எனக்கு முழு சப்போர்ட், மாவட்ட நிர்வாகம் முழு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து தமிழக முதல்வருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் இறைவா.
எவ்வளோ பிரசாதம்?
இது வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் வந்து கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட உடல்கள் நம்ம வந்து முறையான காவல்துறை அனுமதி பெற்று நம்ம நல்லடக்கம் பண்ணுறோம். இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு உடலும் பார்த்தீங்கன்னா என்னுடைய உறவாக, என்னுடைய தாய் தந்தையாக, என்னோட சகோதர சகோதரர் தான் அவங்க நான் வந்து இது சேவையாக செய்யலை, ஒரு கடமையாக செய்கிறேன். இந்த கடமை என் உயிர் மூச்சு உள்ளவரை நான் கடைசி வரைக்கும் இந்த சேவை செய்வேன்றது இறைவன் எனக்கு ஆசையும் அருளும் வழங்குவார் என்ற திருப்பாதத்தில் நான் நம்புகிறேன். அறிவோம், அறிவோம், அறிவோம்.
ம்.